நூற்றி இருபத்தி அதாவது இருபதாவது செய்தி. அது என்னன்னு சொன்னா இருநூத்தி முப்பத்தி எட்டாவது இலக்கத்தில் வரக்கூடிய நூத்தி இருபதாவது தலைப்பு இருநூத்தி முப்பத்தி எட்டாவது இலக்கம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஷ்அருல் haram இருக்குதே, இந்த மஷ்அருல் ஹராம்ல ரசூலுல்லாஹ் துஆ கேட்டாங்க. மஷ்அருல் ஹராம்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள். அதாவது நாங்க வந்து மினால் எட்டாம் நாள் தங்குறோம், தங்கிட்டு திருப்பி என்ன செய்றோம், அரஃபாவுக்கு போறோம். இந்த அரஃபாவுக்கு போறதுக்கு முன்னால சரியா, அதாவது மஷ்அருல் haram சரியா, இந்த மஷ்அருல் haram இடத்துல ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, துஆ கேட்கறாங்க. மஷ்அருல் ஹராம்ல மிச்ச நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள். எப்படி வருதுன்னு சொன்னால், அதாவது ரகிப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கஸ்வா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கஸ்வான்ற ஒட்டகத்துல இருந்தாங்க. ஹத்தா அத்தல் மஷ்அர் அல் haram ஃபஸ்தக்பல அல் கிப்லத ஃபதஆஹு வ கப்பரஹு வ ஹல்லலஹு வ வஹதஹு ஃபலம் யஸல் வாகிஃபன் ஹத்தா அஸ்ஃபர ஜித்தன் ஃபதஃபஅ கப்ல அன் தத்லு அஷ்-ஷம்ஸ். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அதாவது மஷ்அருல் ஹராம்ல என்ன செய்றாங்க, தஆ பிரார்த்தனை செய்றாங்க, பின்னர் அல்லாஹு அக்பர், பின்னர் லா இலாஹ இல்லல்லாஹ், பின்னர் என்னது லா அந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, இதெல்லாம் ரசூலுல்லாஹ் அங்கனி செய்றாங்க. மஷ்அருல் haram என்ற இடத்துல என்ன செய்றாங்க, மிச்ச நேர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதை பலமுறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செய்தார்கள். எது வரைக்கும், காலையில அந்த விடுகின்ற அந்த இஸ்ஃபார் விடுகின்ற நேரம் வரைக்கும் என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் செய்றாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் ஃபத்குருல்லாஹ இந்தல் மஷ்அரில் haram. நம்மளுக்கு அந்த சந்தர்ப்பங்கள் மஷ்அருல் ஹராம்ல ஒரு பள்ளியே இருக்குது சரியா, மஷ்அருல் ஹராம்ல ஒரு பள்ளியே இருக்குது. அப்ப நாங்க முஸ்தலிஃபாவுக்கு போவோம், ஆனா அந்த மஷ்அருல் haram என்ன செய்வதில்லை, பெரும்பாலும் அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதில்லை. அதனால நம்ம அதை ஒரு முயற்சி எடுத்தோம்னா அது நல்லது. ஹலாஸ். அதுல என்னன்னா ரசூலுல்லாஹ் துஆ கேட்டாங்கன்னு ஒரு வார்த்தைகள் வரல, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா அல்லாஹ் அக்பர் சொன்னாங்க, அதனால அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. இது வந்து முன்னே ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி, நான் ஏற்கனவே முன்னால சொன்ன நம்பர் இருக்குது, அதுல வரக்கூடிய செய்தி.